இப்ப நாங்க இது 2021ஆம் கல்வியாண்டுக்குள்ள நுழைய போகின்றோம். இப்ப 2021ஆம் ஆண்டு தேசிய பரீட்சையில 36 தொடக்கம் 40 வரையான வினாக்கள் தொடர்பாக எங்களுடைய கவனத்தை செலுத்த போறோம். கண்டுபிடிங்க பாப்போம், இது எந்த காலத்தை சேர்ந்த எந்த ஓவியம் என்று யாருக்காவது சொல்லக்கூடிய மாதிரி இருக்குதா? முல்கிரிகல விஹாரையிலிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஓவியத்துடைய பகுதி. ரைட். அப்ப முல்கிரிகல விஹாரை சுவர் ஓவியமாக காணப்படுகிறது. அம்பாந்தோட்ட மாவட்டத்தில அமைஞ்சிருக்கிற மிக முக்கியமான விகாரையாக, குறிப்பாக கண்டிய காலத்து கரையோர கண்டிய ஓவிய மரபு தழுவி வரையப்பட்டதாக காணப்படுது. சிலர் வந்து இதன் தோற்றம் அனுராதபுர காலத்துக்குரியதுன்னு சொல்றாங்க. அனுராதபுர காலத்துல இந்த விகார தோன்றியதாக சொல்லப்பட்டாலும் கூட கண்டிய கால ஓவிய முறைக்கு ஏற்பதான் இந்த ஓவிய சுவர் ஓவிய முறை தழுவி காணப்படுது. குறிப்பாக கரையோர சிங்கள கலையை தழுவிதான் இது வரையப்பட்டிருக்குது. அப்ப கற்பாறையில வந்து பல மட்டங்கள் அமைக்கப்பட்ட சிலைமனை இங்கு காணப்படுது. இந்த நிர்மாணிப்புகள்ல பதுமரக விகாரை, மெதமலுவ விகாரை, ரஜமகா விகாரைன்னு சொல்லக்கூடிய குகைகள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக காணப்படுது. இங்குள்ள ஓவியங்கள் பல கலைப்பாணிகளுடைய இயல்புகளை புலப்படுத்தி காட்டப்படுது. குறிப்பாக பழமையான ஓவியங்கள் வந்து ரஜமகா விகாரை சிலைமனையில காட்டப்பட்டிருக்குது. இந்த இடங்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது 19ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் பிள்ளைகள். அப்ப தேல பத்ம ஜாதக கதையை தான் இது விவரிக்குது. இது தவிர சிபி ஜாதக கதை, வெசந்திர ஜாதக கதை போன்ற ஓவியங்களும் காணப்படுது பிரபல்யமாக. அப்ப புத்தருடைய சரிதைய பல்வேறு உருவங்களா காட்டுறதுக்கு முயற்சி செஞ்சிருக்கிறாங்க. இப்ப தேல பத்ம ஜாதக கதையில வருகின்ற அந்த பெரஹெரா காட்சி முல்கிரிகல விகாரை ஓவியத்துல மிக பிரபல்யமாக சொல்லப்படுகின்ற ஓவியம். அப்ப 19ஆம் நூற்றாண்டுக்கு ஐரோப்பிய ஆடை முறைகளை பின்பற்றி மேற்கேத்தைய வீட்டு அலங்கார பொருட்களை கொண்டு பின்னணி ஐரோப்பிய பாங்கில் அமைக்கப்பட்டிருக்கிற விதம், வீட்டு தளபாடங்கள் காணக்கூடியதாக காணப்படுற விதம், இதுல நடன மாதர்கள், கலைஞர்கள் ரபான் கொட்டியவாறு அதே போல குழல் ஊதுவது போல ஆடி பாடி பெரஹரா ஊர்வலம் செல்லுகின்ற தன்மை பக்கவாட்டுல வரையப்பட்டிருக்குது. சோ இந்த ஓவியத்தை தான் நீங்க பார்த்திருக்கிறீங்க. ரைட். அப்ப இந்த ஓவியத்தை மையப்படுத்தி கேட்கப்பட்ட வினாவுக்கு நாங்க இப்ப போவோம். 36வது வினா, இவ்வோவியம் காண கிடைப்பது தெல்வத்த விகாரை இல்ல, தம்புள்ளை குகை விகாரை இல்ல, கத்தலுவ விகாரையும் இல்ல, முள்கிரி கல விகாரை. நாங்க பார்த்துட்டோம், கரகம்பிட்டியே இல்ல. 36வது நாலாவது விட தான் வரும். நாலாவது விடையை நாங்க தெரிவு செய்யலாம். அடுத்த வினாக்கு நாங்க போகலாம். 37வது வினா, இந்த ஓவியத்தின் கருப்பொருளாக அமைந்தது நாங்க ஏற்கனவே பார்த்துட்டோம், தேலப்பத்த ஜாதக கதையில் வரும் ஒரு சந்தர்ப்பம். அப்ப இதுல வந்து டிஸ்கஷனுக்கு இடமே இல்லை, டிரெக்டா நாங்க சொல்லலாம். பௌத்த மத ஊர்வலம் பெரஹரா காட்சி தான். ஆனா அதுல வந்து ஸ்பெசிபிக் பண்ணப்படையில நடனமாடும் பாடல் இசைக்கும் கலைஞர்கள் தான், இதுவும் ஸ்பெசிபிக் பண்ணையில பொதுவான விட விசந்திர ஜாதக கதையோட ஒரு சம்பவம் இல்லை, இது விசந்திர மன்னனுடைய கதையை சொல்லுகின்ற விஷயம் இல்லை.
விகாரை ஒன்றில் பூஜை நடத்தப்படும் விதம். அப்ப நாலாவது விடையும் அஞ்சாவது விடையும் நிராகரிக்கலாம். முதலாவது விட ரெண்டாவது விட பொதுவா இருக்குது, மூன்றாவது விட சுட்டிப்பாக காட்டப்பட்டிருக்கிறதால நாங்க மூன்றாவது விடையை தெரிவு செய்யறோம். சரி, அப்ப நாங்க இப்படிதான் நாங்க முதல்லையும் தெரிவு செஞ்சோம். 36வது வினா பார்த்தோம், 37வது வினா பார்த்தோம். இப்ப 38வது வினா நாங்க பார்க்க போறோம். இந்த ஓவியத்தின் பாணிக்கு அமைய அது உரித்தாவது 19ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் உருவான தாழ்நாட்டு ஓவிய மரபு என்பதை நான் விளக்கப்படுத்தினேன். ரைட், அப்ப அதை நாங்க எடுத்துக்கொள்ளும் ரெண்டாவது விடைய. ஏன் மத்தது வராதுன்னு பார்ப்போம். பொலனறுவை காலத்தின் இறுதியில் அழிவற்ற ஓவிய மரபு, இது பொலனறுவை கால கலையம்சம் இல்லை, அப்ப எங்களுக்கு ஷுவரா தெரியும். மூன்றாவது, கண்டிய ராசதானி வீழ்ச்சி உற்றதன் பின் உருவான கிராமிய கலை மரபு. கண்டிய ராஜ்யத்திலேயே தான் இது உருவாகுது கரையோரத்துல. அப்ப அந்த விடையை நாங்க ஏற்றுக்கொள்ள இயலாது. 18ஆம் நூற்றாண்டின் இறுதியில் உருவான மத்திய கண்டி மரபிற்குரியது இல்ல, மத்திய கண்டி மரபு இல்லை, இது தாழ்நாட்டு கண்டி மரபு. ஆகவே நாலாவது விடை நிராகரிக்கப்பட்டது. அஞ்சாவது, கண்டிய ராசதானி காலத்தில் நிலவிய மரபு ரீதியான கண்டிய ராசதானி காலத்தில் நிலவிய மரபு ரீதியானது ஒரு பாணியாகும். அப்ப கண்டிய காலத்துலதான் நிலவுது. பிரதேச ரீதியான பாணிங்கிறது ஒரு பொதுவான விடையாக தான் நாங்க ஏற்றுக்கொள்ளலாம். என்ன அந்த ரெண்டாவது விடையை தெரிவு செய்வோம். ஏன் ரெண்டாவது விடை தெரிவு செஞ்சேன்னு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், சரிதானே? மற்ற விடைகள் வந்து ஒரு பூரணத்துவமான விடை இல்லை, பாதி உண்மை பாதி போய் இருக்கிறது. அதனால 38வதுக்கு நாங்க ரெண்டாவது. 39வது, இந்த ஓவியத்தில் அசைவு நிலைகளை மரபு ரீதியான பண்புகளுக்கு அமைய தளத்தின் மீது ஒன்றிணைப்பதற்கு முயற்சி எடுக்கப்பட்டுள்ளது. இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். 39 சரியா? 39க்கு முதலாவது, உருவங்களை ஒன்றோடு ஒன்று இணைக்கும் போது அசைவும் செயற்பாடு மிக மிகச் சிறப்பாக காட்டப்பட்டுள்ளது. ரைட், இது எல்லாம் ஓகே. ஆனா மிகச் சிறப்பாக காட்டப்பட்டிருக்கிறதான்னு கேட்டா இல்ல, அது கோட்டோவியம் என்ன. அடுத்தது மூன்றாவது, ஒருங்கிணைப்பு உபாயமாக பெண்களின் உருவங்கள் வட்ட வடிவ மாதிரியில் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. அப்படி ஒரு விஷயம் இல்லை இதுல. நாலாவது, தாள ஓட்டத்துக்கு அமைவான தன்மையின் மூலம் ஒருங்கிணைப்பின் உயிர்ப்பான பண்பு மிக நேர்த்தியாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. நேர்த்தி இல்லை அந்த ஓவியத்துல. பக்கத்தோற்றை கொண்ட மனித உருவங்கள் கட்டுப்பாட்டுடன் தளன் மீது பயன்படுத்தப்பட்டுள்ளது. அஞ்சாவது விடையும் முதலாவது விடையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். இதுல ரெண்டையும் பார்க்கல அசைவு நிலைகளும் மரபு ரீதியான பண்புகளும் கொண்டு தளத்தின் மீது ஒன்றிணைக்கப்பட்டுள்ளதுக்கு தான் அந்த அஞ்சாவது விடையுடைய தன்மையும் கொண்டு காணப்படுகின்ற விடை. 39வதுக்கு முதலாவது விடை. இப்ப உங்களுக்கு விளங்கி நினைக்கிறேன். இப்ப நாங்க பார்ப்போம் 40வது வினாக்கான விடையை நாங்க பார்ப்போம். 40 வினாவுக்கான விடையை நாங்க பார்ப்போம். இந்த ஓவியத்தில் வெளிப்படும் சிறப்பம்சமாக அமைவது இளமையின் அழகியல் தன்மை சிறப்பாக ஓவிய மொழியில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளமையாகும். இது ஏற்றுக்கொள்ளலுமா? எனக்கு என்ன டவுட் ஆயிருக்குது, பார்ப்போம். ரெண்டாவது, ஒலி நயத்தையும் கவர்வதனை விளைவாக காட்டுவதற்கு முயற்சி எடுக்கப்பட்டுள்ளது. அதாவது செவிப்புலன்களை கவருதல் என்று சொல்லக்கூடிய ஒரு ஓவியமாகவும் சொல்லப்படுது. அது பல இடங்களில் வரையப்பட்டிருக்குது. அதுல ஒன்றுதான் இது. சரிதானே? ரைட், ஏற்றுக்கொள்வோம். அடுத்த விடையையும் பார்த்து கொண்டு வருவோம். நடன மாதரிகளின் சுறுசுறுப்பான நிலையில் உயிர்ப்பான பண்பு காட்டப்பட்டுள்ளது. நடன மாதரிகளும் இருக்கிறாங்க இதுல, ஆனா உயிர்ப்பான பண்பு என்பது இல்லை. அப்ப மூன்றாவது விட இல்லை. நாலாவது, நடனமாடும் இசைக்கருவிகளை இசைக்கும் சுறுசுறுப்பான நிலையின் மூலம் வியத்தகு சந்தர்ப்பம் ஒன்று சித்தரிக்கப்படுகிறது. ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளலாம், பாப்போம். நளினமான பெண் உருவங்கள் உயிர்ப்பான தன்மையில் எடுத்து காட்டுவதற்கு முயற்சி எடுக்கப்பட்டுள்ளது. ஐந்தாவது விட வராது. அப்ப இதுல விட வந்திருக்குது ரெண்டாவதுலையும் நாலாவது. சோ இந்த கேள்விக்கு நாங்க விட ரெண்டாவது விடையை தான் எடுத்துக்கொள்ளலாம். அப்ப நாங்க இதுவரைக்கும் இந்த வகுப்புல 2021ஆம் கல்வியாண்டுல 36 தொடக்கம் 40 வரையான வினாக்களை நாங்க பார்த்தோம். அந்த வினாக்களுக்குரிய விடைகளை நாங்க இன்றைய வகுப்புல கற்றுக்கொண்டோம். சோ இன்றைய வகுப்புல 3 வருடங்களுடைய பாஸ் பேப்பருடைய 5, 10, 15 வினாக்கள் மீட்டப்பட்டது.